அவர் நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வமானத்தில் நிர்மூலமாக்குகிறார். தலைமுறை தலைமுறையாய் கிடக்கிற பாழான பட்டணங்களை புதிதாக்குவார். ஏசாயா அறுபது ஒண்ணுல பார்க்கிறோம். அறுபத்தி ஒண்ணு ஒண்ணுல இருந்து நம்ம பார்க்கிறோம். அநேக பாழான ஸ்தலங்களை அவர் கட்டுவாருங்களாங்க. பாழாய் கிடக்கிற உங்கள் வாழ்க்கையை அவர் கட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். பாழாய் போச்சே என் வாழ்க்கை, என் வாழ்க்கையெல்லாம் வீணாய் போயிட்டுருதே, என் என் வாழ்நாள் எல்லாம் நான் வீணாய் ஓடிக்கொண்டிருக்கிறேனே, அநேக காரியங்களை புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பாழான ஸ்தலங்களை அவர் கட்டுவாராங்க. தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடக்கிற உன்னுடைய ஸ்தலத்தை அவர் கட்டுவார். உன் காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுவார். நீங்கள் கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் லட்சைக்கு பதிலாக உன் பக்கத்தில் சமாதானம் சந்தோஷம் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சூரியன் உனக்கு பகலிலும் சந்திரன் உனக்கு வெளிச்சத்தில் தராமல் இருந்தாலும் கர்த்தரே உனக்கு வெளிச்சமாயிருப்பாராம். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் தேவன் உனக்கு மகிமைப்படுவார். ஆமாங்க, மகிமையான காரியங்களை நாம் காணப்படுவோங்க கர்த்தரின் நிமித்தமாய். பாழாய் கிடக்கிற உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் கட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறார். சூரியனாக அவர் இருப்பார், சந்திரனாக அவர் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறாருங்க. உன் சூரியன் அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. அநேக காரியங்களை துக்கப்பட்டு கொண்டிருக்கிற உங்கள் பார்த்து சொல்லுகிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். உன்மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். அநேக காரியங்களில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் தேசம் வாழ்க்கைப்படுங்க. அநேக நேரங்களை தனிமைப்படுத்தி உணர்ந்து அழுது கொண்டிருந்து இருக்கையில, தனிமையா யாருமே இல்லையே, என்னை தேற்றிட யாரும் இல்லையே அப்படின்னு தவித்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் இருக்கிறாருங்க. யாரும் இல்லை என்று ஒதுக்கப்பட்ட இந்த நேரங்களில கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறாருங்க. உன் வியாதி படுக்கையிலே யாருமே இல்லையே, என் வியாதி என் நிமித்தமாய் நான் வேதனைப்படுகிறேனே அப்படின்னு நீங்க இருக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், உன் வியாதியிலிருந்து உன்னை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் குடும்பத்தில் எல்லோரும் என்னை ஒதுக்கி வைத்திருக்கிறார்களே, என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லையே என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறாருங்க. உன் கால் சிக்கி கொள்கிறதே, இந்த பிரச்சனையில மாட்டிக்குவனோ, இதுல இருந்து நான் வெளியில வர மாட்டேனோ அப்படின்னு தவித்து கொண்டிருக்கிறீர்களா? கடனின் நிமித்தமாய், கடனின் பாரங்களின் நிமித்தமாய் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பாருங்க. பாழான ஸ்தலங்களையே கட்டுவாருங்க. பாழாய் கிடக்கிற உங்கள் வாழ்க்கையை கட்டுவார். கண்டிப்பாக கர்த்தரை விசுவாசிக்கும் பொழுது, அவர் என்னை தேடும் பொழுது அதிக அதிகமாய் நம் வாழ்க்கையில செயல்படுகிறவராய் இருக்கிறாருங்க. உங்கள் எல்லா காரியங்களிலும் அவர் முன்வைக்கணுங்க.
எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அவர் சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் இருக்காருங்க உங்க கூட. எதை குறிச்சுங்க நீங்க கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க? கர்த்தர் உங்கள் எல்லா காரியங்களிலும் வாய்க்க பண்ணுவாருங்க. பாழான உன் ஸ்தலங்களை கட்டுவேன், பாழாய் கிடக்கிற உன் ஸ்தலங்களை கட்டுவேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். பயப்படாதீங்க, எல்லாவற்றையும் புதிதாக்குவாருங்க. இடிந்து போய் பாழாய் கிடக்கிற ஸ்தலமாய் இருக்கிறீங்களா? உங்களை கட்டுவாருங்க. Praise the Lord.